தீண்டாமை பண்ணிட்டாங்கன்னு போலியா வந்து சில வழக்குகள் போடுறாங்க பார்த்தீங்களா?
ம்.
அந்த வழக்குகளை உடை தெரியணும். அதை நிறைய பேர் வந்து இந்த பிசிஆர் ஆக்டை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க.
ஓகே. இல்ல, தவறான இப்ப நீங்க ஒரு வழக்கறிஞராகவே இருக்கீங்க.
ஆமாம் சார்,
அந்த மாதிரி நீங்க ஃபேஸ் பண்ண வழக்குகள் எதுவும் இருக்கா? போலி பிசிஆர் நான் உடைச்சிருக்கேன் அப்படின்னா ஏதாவது சம்பவம் சொல்ல முடியுமா?
நிறைய இருக்குது சார், ஏகப்பட்டது இருக்குது சார், ஏகப்பட்டது நிறைய சொல்லலாம் சார். அதாவது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ கூட வந்து அச்சம் தவிழ்த்தான்ல ஒரு வழக்கு கிட்டத்தட்ட 25 பேர் மேலே வந்து, அச்சம் தவிழ்த்தான்றது வந்து விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது.
அச்சா, திருநெல்வேலியா? ஓ!
ஆனால் 25 பேர் மேலே வழக்கு கொடுத்துட்டாங்க. 25 பேர் வந்து எங்களை வந்து தெருவில் நடமாட விட மாட்டேன்றாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக அது வந்து ஒரு கோயில் பிரச்சனை, அதை அப்படியே மாற்றுறாங்க, எங்களை நடமாட விட மாட்டேன்றாங்க அப்படின்ட்டு பிசிஆர் வழக்கு கொடுக்குறான்.
ம்.
ஒரே ஊரில் 25 வருஷமாக ஜாதி பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கான். திடீர்னு போய் எப்படி சார் அவன் ஜாதியை சொல்லி திட்டுவான்? யோசிக்கணும் கொஞ்சம்.
ஓகே.
தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் கொண்டு வர பாஜகவின் மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற எழுச்சி பிரச்சாரத்திற்கு அக்டோபர் 24ஆம் தேதி பெரம்பலூருக்கு வருகிறார். அவரை வருக வருக என வரவேற்கும் எஸ் ரஜினி பெரியசாமி, பிரச்சார பிரிவு பெரம்பலூர் மாவட்ட தலைவர்.